ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காசிமேட்டுக்கு மீன் வாங்க நாங்கள் ஃபேமிலியோடு புறப்பட்டுட்டோம். ரொம்ப நாளுக்கு பிறகு இன்றைக்கி நாங்கள் போகிறோம். அதனால் எர்லி மார்னிங் எந்திரிச்சு கிளம்பிட்டோம். போனால் காசிமேட்டுக்கு நாங்கள் அங்கே போய் சேர்றதுக்குள்ளே மழை வர ஆரம்பிச்சிடுச்சு. சரி, அங்கே போயிட்டு மழையில் கொஞ்சம் ஒதுங்கலான்னு ஒதுங்கிறதுக்குள்ளே எல்லாமே வந்த ஜனங்க எல்லாமே ஒரே ரஷ் ஆகிட்ட மாதிரி அப்படி ஆயிடுச்சு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா போட்டில் வந்துட்டு இருந்த மீனுங்க வந்துட்டு தான் இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரம் மழை விட்ட பிறகு போய் பார்க்கலான்னு போய் பார்த்தோமா, நம்ம இங்கே லோ நம்ம வீட்டாண்ட வாங்குகிற மீன் கடைக்கும் இங்கேயும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருந்தது. இந்த கூடையில் வச்ச மீனெல்லாம் ஒரு முந்நூறுரூபா, அது ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ இல்லை ரெண்டு கிலோ இருக்கும், முந்நூறுரூபான்னு சொல்கிறாங்க சின்ன மீனெல்லாம். அப்புறம் அந்த திருக்கை இதெல்லாமே ரொம்ப விலை ரொம்ப சீப்பாக இருந்த மாதிரி இருந்தது. அப்படியே மழையில் சரி இன்னும் எதனா போட்டு வருமான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் சரி அப்படியே ஒரு ரவுண்டு போனோமா, இந்த பக்கம் எறா, வஞ்சிரம், நாக்கு. நாங்கள் வந்து ஒரு நாக்கு வாங்கலான்னு தேடணும், அந்த நாக்கு கிடைக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் வேறு நாக்கு இருந்தது. அப்புறம் சரின்னு எறா, அந்த எறா வெ விலை கேட்டு, விலையெல்லாம் அங்கே கேட்க முடியாது, அவங்க சொல்கிற ரேட்டு தான், ஆனால் நியாயமான விலை தான் சொல்கிறாங்க. கொஞ்சம் எறா, ஒரு வஞ்சிரம், அப்புறம் கிழங்கா மீன் தும்புலி வாங்கினோம். வாங்கிட்டு வேறு என்ன இருக்குது அப்படின்ட்டு திரும்ப ஒரு ரவுண்டு அப்படியே போகும்போது உயிரோடு இருக்கிற நண்டுலாம் இருந்தது. இந்த வஞ்சிரம் வந்து பரவாயில்ல, ஒரு எழுநூறுபா. இதே வஞ்சிரம் இங்கே கேட்டோமா ஆயிரத்தி நானூறுரூபா இருக்கும், அங்கே எழுநூறுபா தான் அது வஞ்சிரம். அப்புறம் கடம்பான், கடம்பாமே சீப்பாக இருந்த மாதிரி இருந்தது. ஒரு மூணு கூறு போட்டாங்க, அது கட்டி வச்சுருக்காங்க. அந்த மூணு கூறு போட்டுட்டு நானூறுரூபா தான் சொன்னாங்க. ஆனால் அதே வஞ்சிரம் அந்த கடம்பா இங்கே வாங்கினோமா எப்படியும் ஒரு எழுநூறுபா இருக்கும். சரி வாங்கிட்டோம். வாங்கிட்டு திரும்ப மழை கொஞ்சம் நின்றுது, வேறு என்ன இருக்குதுன்னு ஒரு திரும்ப ஒரு ரவுண்டு போனோம். அந்த பக்கம் போனோமா அங்கே வந்து உயிரோடு இருக்கிற பழவேற்காடு நண்டு சூப்பராக இருக்குது. அப்படியே உயிரோடு அது அப்படியே மேய்ஞ்சிட்ருக்கு. சரின்னு அதை போய் விலை கேட்டோம். அது வந்து ஒரு கிலோ எழுநூறுபா அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இருந்தது. அப்புறம் சரி மழை வேறு அங்கே நிற்க முடியல, அந்த பழவேற்காடு நண்டு கொஞ்சம் வாங்கிட்டு எல்லா நண்டுமே உயிரோடு இருக்குது அங்கே. சில மீன்கள் கூட உயிரோடு இருந்தது. அப்புறம் அந்த பழவேற்காடு நண்டு கொஞ்சம் வாங்கினோம். இதெல்லாம் வாங்கிட்டு திரும்ப அந்த பக்கம் போயிட்டு வேறு என்ன இருக்குது அப்படின்னு ஒரு ரவுண்டு திரும்ப போனோம். திரும்ப போகும்போது தான் அந்த தும்புலி மீன் அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு இதெல்லாம் கட் பண்ண ஒரு லேடி கிட்ட கொடுத்தோம். இதெல்லாம் அவங்க கட் பண்ணி கொடுக்கறதுக்கே ஒரு நானூறுரூபா வாங்கிட்டாங்க. ஆனால் கொஞ்சம் ஐட்டம்ஸ் அதிகம்தான் இருந்தது. அதை நம்ம இங்கே லோக்கலாக இங்கே கட் பண்ணாலே ரொம்ப நேரம் ஆக்குவாங்க. அவங்க மூணு நாலு பேர் உக்காந்து கட் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் இதெல்லாம் வாங்கிட்டு கொத்தமல்லி, கறிவேப்பிலை அதுவுமே அங்கே ரொம்ப சீப்பாக இருக்குது. இங்கே நம்ம போய் வாங்கினா ரெண்டு முருங்கைக்காய் ஐம்பது ரூபா சொல்லுவாங்க, அங்கே அஞ்சு முருங்கைக்காய் பத்து ரூபா தான். அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம். மழையில் அதெல்லாம் எடுக்க முடியல. அதெல்லாமே கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இதை வாங்கி அதை கொடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கே அங்கே ஒன் ஹவர் ஆகிடுச்சு. அந்த ஒன் ஹவர் இருக்கிறதுக்கு தான் கொஞ்சம் மழையில் ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஆனால் அங்கே அப்படியே சுற்றி சுற்றி பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்தது. ரொம்ப நாளுக்கு பிறகு போயிருந்தோம், ரொம்ப நல்லாவே இருந்தது. அப்புறம் கடைசி வரைக்கும் நாங்கள் தேடின அந்த நாக்கு மீன் கிடைக்கல. வேறு வகையான நாக்கு இருந்தது, அந்த நாக்கு நாங்கள் சாப்பிட மாட்டோம். இந்த பட்டை பட்டையாக இருக்கும்ல, அந்த நாக்கு கிடைக்கல. சரி, இந்த இந்த வஞ்சிரம் தான் வாங்கினோம். எழுநூறுபா நல்லா இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வாங்கி வந்து வீட்டில் செஞ்சு மறுநாள் செய்யும்போது கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பசங்க கிளம்பவே மாட்றாங்க, அங்கேயே சுற்றி சுற்றி நின்று நின்று பார்த்துட்ருக்காங்க. சரி, நான் அப்புறம் சத்தம் போட்டு க்ளீன் பண்ணிட்டாங்களான்னு போய் பார்த்தோமா, அந்த லேடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு மூணு பேர்கிட்ட தனித்தனியாக கொடுத்தோம். எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் காலையில் ஏழு மணிக்கு போனோம். அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கே மணி டென் ஓ கிளாக் ஆகிடுச்சு. மழைலாம் வந்து ஒதுங்கி ஒதுங்கி நின்று வாங்கவே டென் ஓ கிளாக் ஆகிடுச்சி. சரி, அப்படியே வந்து ஓ நாங்கள் இங்கே வண்ணாரப்பேட்டைக்கு போயிட்டு அங்கே பாண்டியன் ஹோட்டல் இருக்குது, அங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கே வரச்ச மணி ஒன்று. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.